Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம எறாவையும் அவரைக்காவையும் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் தட்டி வச்ச 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ஒரு வாட்டி கிளறி விடுங்க. இப்போது கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்க வேணாம், கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதோடவே நான் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு வேக வைங்க, சீக்கிரமாக வெந்துடும் தக்காளி. இன்றைக்கி நான் கொம்பு அவரைக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். அவரைக்காய் எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போது நம்ம கழுவி வச்ச எறாவை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ எறாவையும் அவரைக்காவையும் எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இதை நம்ம இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதும் மசாலா சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது ஒரு கிளறி கிளறி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. இது ரசம் சாதம் சாம்பாருக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான எறா அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.